அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான கோவில்களை எப்படி நம்ம தரிசனம் செய்யலாம் அதை பற்றிய வீடியோ தான் இந்த வீடியோவில் இருக்க போது. அதாவது நவ திருப்பதி திருத்தலங்களை நம்ம எப்படி தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறேன். அதாவது உங்களில் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா பல டவுட் இருக்கும். நம்ம நவ திருப்பதியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளில் நம்மளால் தரிசனம் செய்ய முடியுமா, இல்லை 2 நாளில் தரிசனம் செய்ய முடியுமா, அதே போல் எந்த கோவிலில் ஆரம்பித்து எந்த கோவிலில் போயிட்டு நம்ம முடிக்கணும், அதே போல் ஒவ்வொரு கோவிலுடைய டைமிங் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் க்ளோசிங் டைம் பார்த்தீங்கன்னா மாறுபடும். அதனால் நம்ம எப்படி ஆரம்பித்து எப்படி முடிக்கிறதுன்னு உங்களுக்குள்ள ஒரு பல டவுட் இருக்கும். அதற்கான தெளிவான ஒரு வீடியோவை தான் இந்த வீடியோவில் இருக்க போது. நம்ம நவ திருப்பதி திருத்தலங்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்யறது எப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இந்த நவ திருப்பதி திருத்தலத்துக்கு எப்போ போனோன்னா, நாங்கள் சபரிமலை பயணம் போகும்போது நாங்கள் சபரிமலை தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது நாங்கள் திருநெல்வேலியில இருந்து சுமார் 22 கிலோமீட்டரில் ஸ்டார்ட் ஆகுது ஸ்ரீ வைகுண்டம்னு. அங்கிருந்து தான் எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர்ந்தோம். நீங்கள் ஆரம்பிக்கும் போது எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக சிவன் கோவில்களில் மட்டும்தான் நவ கிரகங்களுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல் கும்பகோணம் மயிலாடுதுறைக்கு இடைப்பட்ட தூரத்தில் தான் இந்த நவ கிரகங்களுக்கான திருக்கோவில்கள் 9 சிவன் கோவில்கள் இருக்குது. அங்கே நீங்கள் போய் தரிசனம் செஞ்சுருப்பீங்க. பல பேருக்கு அதனுடைய வரலாறு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு அதே போல் perumal கோவில்களில் நவ கிரகங்களுக்கு பதிலாக சக்கரத்தாழ்வார் தரிசனம் நமக்கு கிடைக்கும். ஆனால் சோழ நாட்டில் உள்ள நவ கிரகங்கள் ஸ்தலங்கள் போலவே அதே போல பாண்டிய நாட்டில் உள்ள நவ திருப்பதிகளும் நவ கிரக ஸ்தலங்களாக இங்கு நமக்கு காட்சி கொடுக்கின்றன. அதை பற்றிய வீடியோ தான் நம்ம இந்த காணொலியில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதாவது திருநெல்வேலியிலிருந்து சுமார் 22 கிலோமீட்டரில் இருக்குது இந்த ஸ்ரீ வைகுண்டம். இங்கிருந்து தான் நம்மளுடைய முதல் கோவிலுடைய பயணத்தை நம்ம தொடங்க போகிறோம். அதே போல் இந்த 9 கோவில்களும் பார்த்திங்கன்னா நம்ம நவகிரக ஸ்தலங்கள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அதே போல் இந்த கிருஷ்ணருடைய அதாவது அவதாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, தசாவதாரம். அதில் 9 அவதாரங்களும் இந்த 9 கோவில்களுக்கு பொருந்தும்னு சொல்லப்படுகிறது. நம்ம ஒவ்வொரு கோவிலை சொல்லும் போது இது சூரியன், இது சந்திரன், இது புதன், அதுபோல் சொல்லும்போது அந்த கோவில் எந்த அவதாரமும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதே போல் அங்குள்ள சுவாமியின் பெயர், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர், எந்தெந்த கோவிலிருந்து நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் தூரம் போகணும் அதுவும் இதில் இருக்க போகுது. நெக்ஸ்ட்டு முக்கியமானது கோவிலுடைய ஓப்பனிங் டைம், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ளோசிங் டைம். அதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம அந்த ஆர்டரில் போனால் மட்டும்தான் நம்மளால் சாமியை கரெக்டாக தரிசனம் செய்ய முடியும். அதனால் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு மொத்த டீட்டெயிலுமே உங்களுக்கு தெளிவாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதே போல் இந்த ஸ்ரீ வைகுண்டத்துலேருந்து நம்ம ஆட்டோவில் கூட நம்ம பேசி இந்த 9 கோவிலையும் நம்ம தரிசனம் செய்யலாம். அதே போல் அங்கே வேனு அது போல் பார்த்தீங்கன்னா சில வசதிகள் இருக்குது. கொஞ்சம் ஒரு கூட்டம் ஒரு 20-30 பேர் அது மாதிரி சேர்ந்ததுக்கப்புறம் அங்கேயே ஒரு மினி பஸ் மாதிரி இருக்குது. அந்த பஸ்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு 9 கோவிலையும் நமக்கு தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு அங்கேயே விட்டுருவாங்க. அது எல்லாமே அந்த ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கோவிலுக்கு நம்ம வருவோம். அதாவது முதல்ல நம்ம நவ திருப்பதியில் முதல்ல நம்ம தரிசனம் செய்ய போகிற கோவில் ஸ்ரீ வைகுண்டம். இது surya stalam என்று சொல்லப்படுகிறது. அதே போல் அவதாரத்தில் ராம அவதாரம்னு சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். திருநெல்வேலியிலிருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தூரத்தில் இங்கே இருக்குது. இங்குள்ள பெருமாளுடைய பெயர் கள்ளபிரான் சுவாமின்னு சொல்லப்படுகிறது. இந்த கோவிலுடைய தரிசன நேரம் பார்த்தீங்கன்னா காலை 7 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரைக்கும், மாலை அதே போல் 5 மணி முதல் சுமார் 8 மணி வரை இந்த கோவில் நடை திறந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம இங்கிருந்து ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்து அடுத்ததாக நம்ம இரண்டாவது கோவிலாக நம்ம போகிற கோவில் பார்த்தீங்கன்னா ஆழ்வார் திருநகரின்னு சொல்லப்படுகிறத குரு பகவான் கோவில், சரிங்களா? இங்க ஸ்ரீ வாமன அவதாரத்துல perumal இங்க நமக்கு காட்சி கொடுக்கிறார். அதே போல ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு இந்த ஆழ்வார் திருநகரி. இங்க ஆதிநாத ஆழ்வாராக perumal நமக்கு நின்ற கோலத்தில் காட்சி தரார் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இங்க இந்த 9 திருப்பதிலையும் பார்த்தீங்கன்னா நின்ற கோலம், அமர்ந்த கோலம், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புஜன சயனம்னு சொல்லிட்டு பல இதுல பார்த்தீங்கன்னா நமக்கு perumal காட்சி தராரு. நான் உங்களுக்கு அதையும் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதே போல இந்த கோவிலுடைய சாமி தரிசன நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6 மணிலிருந்து சுமார் 12 மணி வரைக்கும், மாலை 5 மணிலிருந்து இரவு 8:30 மணி வரைக்கும் இந்த கோவிலுடைய நடை திறந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது குரு பகவானுடைய கோவில். அடுத்தது நம்ம மூன்றாவதா பார்க்க போறது திருக்கோளூர். இது செவ்வாய் பகவானுடைய கோவிலாக சொல்லப்படுகிறது. அதே போல இங்க அவதாரமாக ஸ்ரீ நரசிம்ம அவதாரத்துல நமக்கு perumal வைத்த மாருதி பெருமாளாக புஜன சயனத்தில் நமக்கு காட்சி தரார் ஃப்ரெண்ட்ஸ். இது கடைசியா பார்த்த இரண்டாவது கோவில் இருக்கு பார்த்தீங்களா, ஆழ்வார் திருநகரி. அங்கிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்துல இந்த திருக்கோளூர் இருக்கு, சரிங்களா? இந்த கோவிலுடைய தரிசன நேரம் பார்த்தீங்கன்னா காலை 7:30 மணிலிருந்து 12 மணி வரைக்கும், அதே போல மாலை 5 மணிலிருந்து சுமார் 8:30 மணி வரை இந்த கோவில் நடை திறந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா?
அடுத்தது நம்ம நான்காவதாக போகிற கோவில் தென் திருப்பேரைன்னு சொல்லப்படுகிற சுக்கிர பகவானுடைய கோவில்னு சொல்லப்படுகிறது. இங்கே உள்ள அவதாரம் ஸ்ரீ பரசுராம அவதாரமாக நமக்கு perumal காட்சி தரார். அதே போல மகர நெடுங்குழை நாதராக அமர்ந்த திருக்கோலத்தில் இங்குள்ள perumal நமக்கு காட்சி தரார் ஃப்ரெண்ட்ஸ். இது மூன்றாவதாக பார்த்த திருக்கோளூர்ல இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு இந்த தென் திருப்பேரை. சரிங்களா? இந்த கோவிலுடைய நடை திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும், மாலை 5 மணியிலிருந்து சுமார் 8:30 மணி வரை இந்த கோவில் நடை திறந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம ஐந்தாவதாக பார்க்குற கோவில் பெருங்குளம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே நம்ம திருக்குழந்தைன்னு சொல்லுவாங்க. இங்கு சனி பகவானுடைய தலமா இந்த கோவில் இருக்கு. இங்குள்ள அவதாரம் ஸ்ரீ கூர்ம அவதாரம்னு சொல்லப்படுகிறது. இங்கு வெங்கடவாணனாக நின்ற திருக்கோலத்தில் எம்பெருமான் நமக்கு காட்சி தரார். அதே போல நான்காவதா பார்த்த தென் திருப்பேரையிலிருந்து இந்த பெருங்குளம் சுமார் 11 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. நெக்ஸ்ட் கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7:30 மணி முதல் மதியம் 12 மணி வரை, அதே போல மாலை 5 மணியிலிருந்து சுமார் 8:30 மணி வரை இந்த கோவில் நடை திறந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம ஆறாவதாக பார்க்குற கோவில் 6, 7 ரெண்டுத்தையும் சேர்த்து இரட்டை திருப்பதின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இந்த கோவிலை தான் நம்ம இரட்டை திருப்பதி கோவில்னு சொல்லுவோம். இங்கே இரட்டை திருப்பதியில் ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு காட்சி தருவாங்க. தனித்தனி கோவில் சந்நிதியாக நமக்கு இங்கே காட்சி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இந்த erattai thirupathi என்று சொல்லப்படுகிற கோயில் எங்கு உள்ளதுன்னா திருத்தொலைவில்லி மங்கலம் என்ற ஊரில் இருக்கு. இது ஆறாவதாவது, அதாவது ஐந்தாவதாக பார்த்த பெருங்குளத்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த erattai thirupathi கோவில் இருக்கு. இந்த இரட்டை திருப்பதியில் நம்ம முதலாவது பார்க்க போற கோவில் கேது பகவானுடைய கோவில். இங்குள்ள அவதாரம் ஸ்ரீ மச்ச அவதாரமாக நமக்கு எம்பெருமான் காட்சி தரார். அரவிந்த லோசனாக அமர்ந்த கோலத்தில் எம்பெருமான் நமக்கு காட்சி தரார். இங்கு கோவில் நடை திறந்திருக்க நேரம் பார்த்தீங்கன்னா காலை 8 மணிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும், அடுத்தது மதியம் 2 மணிலிருந்து சுமார் 6 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் அந்த கோவிலோட நடை எல்லாமே பார்த்தீங்கன்னா சுமார் மதியம் 12 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளோசிங் டைம் ஆகிடும். அடுத்தது நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லா கோயிலுமே பார்த்தீங்கன்னா மதியம் மாலை பார்த்தீங்கன்னா 4 இல்லை 5 மணிக்கு மேலே தான் கோயில் பார்த்தீங்கன்னா நடை ஓப்பன் ஆகும். இங்கே ஒரு சில கோவிலில் மதியம் 1 மணிக்கு மூடி 2 மணிக்கு பார்த்தீங்கன்னா கோயில் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. அந்த டைமிங் நமக்கு கரெக்டாக நமக்கு இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு இந்த வரிசையில் நான் உங்களுக்கு கோவிலுக்கு நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கான காரணமே. சரிங்களா? நம்ம கேது பகவானை தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு அங்கிருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவில் ராகு பகவான் கோவில் இருக்குது. ராகு பகவானுடைய அவதாரமாக வராக தரிசனம் இங்கு வராக தரிசனமாக இங்கு எம்பெருமான காட்சி தரார். அதாவது தேவ பிரசன்ன திருக்கோலத்துல நின்ற கோலத்துல எம்பெருமான் நமக்கு காட்சி தரார். இந்த கோவிலுடைய நடை திறந்திருக்க நேரம் காலை 8 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும், அதே போல மதியம் 2 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் இந்த கோவில் நடை திறந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அடுத்தது நம்ம எட்டாவதா பார்க்குற கோவில் திருப்புளியங்குடி, புதன் பகவானுடைய கோவிலாக சொல்லப்படுகிறது. இங்குள்ள அவதாரம் கல்கி அவதாரமாக சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதே போல இந்த erattai thirupathi தரிசனம் செஞ்சுட்டு அங்கிருந்து இந்த திருப்புளியங்குடி சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இங்குள்ள perumal காய்ச்சின வேந்த perumal புஜன சயனத்துல நமக்கு காட்சி தரார் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதே போல இந்த கோவில் நடை திறந்திருக்க நேரம் காலை 8 மணிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும், அதே போல மதியம் 1:30 மணிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் இந்த கோவிலுடைய நடை திறந்திருக்கும். நீங்க சாமி தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இங்கிருந்து கடைசியா நம்ம பார்க்குற கோவில் ஒன்பதாவதா நம்ம தரிசனம் செய்ய போற கோவில் நத்தம், அதாவது வரகுண மங்கைன்னு சொல்லுவாங்க. இது சந்திர பகவானுடைய கோவில்னு சொல்லப்படுகிறது. இங்கு அவதாரமா நம்ம பார்க்க போறது கிருஷ்ண அவதாரமா இங்க நம்ம சுவாமியை தரிசனம் செய்ய போறோம். அதாவது விஜயசன பெருமாளாக இங்க நமக்கு காட்சி தரார், அதாவது கிருஷ்ண அவதாரத்துல, சரிங்களா? இந்த கோவிலுடைய நடை திறந்திருக்க நேரம் காலை 8 மணிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும், அதே போல மதியம் 1:30 மாலை 6 மணி வரைக்கும் இந்த கோவில் நடை திறந்திருக்கும். அதே போல இந்த கோவில் எட்டாவதா பார்த்தோம் பார்த்தீங்களா திருப்புளியங்குடின்னு, அங்கிருந்து இந்த நத்தம் 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இதை மொத்தமும் நாங்கள் தரிசனம் செஞ்சது பார்த்தீங்கன்னா காலையில் ஆரம்பிச்சு நாங்கள் அதாவது மதியம் 2 மணிக்குள்ளேயே நாங்கள் இந்த 9 கோவிலுமே நாங்கள் தரிசனம் செஞ்சு முடிச்சிட்டோம். நாங்கள் சபரிமலைக்கு போகும்போது நீங்கள் வரவங்களா இருந்தால் காலையில் ஒரு 6 மணிக்கு இங்கே, அதாவது ஸ்ரீ வைகுண்டத்தில் நீங்கள் உங்களுடைய தரிசனத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா மேக்சிமம் 2 அல்லது 3 மணிக்குள்ளே நீங்கள் மொத்த கோவிலுமே நீங்கள் தரிசனம் செய்யலாம். அதாவது ஆச்சா போச்சான்லாம் நீங்கள் பறக்க தேவையில்ல, பொறுமையாக தரிசனம் செஞ்சாலே கண்டிப்பாக உங்களுக்கு நேரம் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். அதாவது நீங்கள் பொறுமையாக போயிட்டு தரிசனம் செய்யலாம். மேக்சிமம் இந்த ஏகாதேசி அதே போல் சனிக்கிழமை மட்டும்தான் கோவிலுக்கு கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்ற நாட்களில் இங்கே கோவிலில் கூட்டம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அதனால் நீங்கள் கூட்ட நெரிசல் அது போல் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நீங்கள் பொறுமையாகவே தரிசனம் செய்யலாம். இந்த 9 நவ திருப்பதி கோவில்களும் திவ்ய தேசம்னு சொல்லப்படுகிறது. அதே போல் நவ திருப்பதியாகவும் திவ்ய தேசங்களாகவும் அதே போல் அவதாரம் அந்த 9 அவதாரமாகவும் இந்த கோவில் சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இந்த வீடியோவில் இந்த நவ திருப்பதி தலங்களை நம்ம எப்படி போயிட்டு தரிசனம் செய்யணும்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன். அதாவது மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள் லைனாக. ஃபஸ்ட்டு ஸ்ரீவைகுண்டம், அடுத்தது ஆழ்வார் திருநகரி, மூன்றாவது திருக்கோளூர், நான்காவது தென் திருப்பேரை, ஐந்தாவதாக பெருங்குளம், ஆறாவது erattai thirupathi ராகு கேது வந்துடுவாங்க. எட்டாவதாக பார்த்தீங்கன்னா திருப்புளியங்குடி, ஒன்பதாவது நம்ம தரிசனம் செஞ்சது நத்தம். சரிங்களா? இந்த வரிசையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் டைமிங் கரெக்டாக இருக்கும். அந்தந்த கோயிலுடைய நடை திறந்துருக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதுக்கு அடுத்த வீடியோவில் நான் இந்த ஒவ்வொரு கோவிலுமே நான் வீடியோ எடுத்திருக்கேன், இந்த நவ திருப்பதி திருத்தலங்களை. இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோவில் இந்த ஒவ்வொரு கோவிலையும் நான் தனித்தனி வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போயிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்தது வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்திடுங்க.